தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட நான்கு சட்டத்திருத்த மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆர்.என்.ரவி ஒப்புதல் அளித்துள்ளார். சென்னையில் கழிவுநீர் இணைப்பை கட்டாயமாக்கும் சட்டத்திருத்த மசோதா, புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி நகராட்சிகளை மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தும் மசோதாவுக்கும் ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளார். புதிய மாநகராட்சிகளை உருவாக்க வருவாய், மக்கள் தொகை வரம்புகள் குறைக்கும் மசோதா மற்றும் சென்னை காவல் சட்டத்தை மற்ற நகரங்களுக்கும் விரிவாக்கம் செய்யும் மசோதாவும் ஆளுநர் ஆர்.என்.ரவி ஒப்புதல் கொடுத்துள்ளார். மேலும் மதுரை, கோவை, திருச்சி, சேலம், நெல்லை, திருப்பூர் ஆகிய நகரங்களுக்கு விரிவாக்கம் செய்வதற்கான சட்டத்திருத்த மசோதாவும் ஆளுநர் ஒப்புதல் வழங்கியதை அடுத்து சட்டத்திருத்தங்கள் அரசிதழில் வெளியிடப்பட்டு அமலானது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.